இந்திய நாட்டிற்கு வழிகாட்டுகின்ற தலைவராக தேர்ந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த கூட்டத்தை எழுச்சியோடு ஏற்பாடு செய்து தலைமை உரையாற்ற இருக்கின்ற காஞ்சிபுரம் வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் அவர்களே, திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்க தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RSP அவர்களே, நிகழ்ச்சி கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காஞ்சிபுரம் திராவிட முன்னேற்ற வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்புமிகு அண்ணன் KS உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளை, எதிரில் அமர்ந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற தேர்தலில் திருமந்தூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களுக்கும் காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற உங்களுடைய தொண்டன் எங்கள் இருவருக்கும் இங்கு வாக்கு சேகரிக்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர், இந்த மேடையும் அதற்கு ஒரு சாட்சி. கழகத்தினுடைய பொருளாளரும் வேட்பாளர், கழகத்தினுடைய தொண்டன் நானும் இங்கு வேட்பாளர். இந்த நிலைமை இந்தியா முழுவதும் நிறைவேற்றிட மாண்புமிகு முதலமைச்சர் காட்டுகின்ற ஒரு நபர் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்றிட வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன், உங்கள் பாதங்களை தொட்டு கேட்கின்றேன். உதயசூரியனை வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருப்பெரும்புதூர் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய கழக பொருளாளர் அண்ணன் TR Balu அவர்கள் இப்போது உங்களிடம் வாக்குகள் சேகரிப்பார்.
நிகழ்ச்சியினுடைய தலைவர் என்னுடைய அன்புக்குரிய தம்பி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தாமு.